ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 8. இந்த பகுதியில் 15வது நாமம் பார்க்க போகிறோம். இந்த 15வது நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 2வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 2. பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிஹ அவ்யயः புருஷ சாட்சி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவ ச. 15வது நாமம் ஓம் சாட்சினே நமக. அனைத்தையும் பார்ப்பவர், அதாவது அனைத்து நிகழ்வுகளையும் என்னென்ன உலகத்தில் நடக்குதோ அது அனைத்தையும் பார்ப்பவர், எல்லாவற்றையும் உள்ளபடி நேரடியாக காண்பவர், எல்லாம் அறிந்தவர். இது தொடர்பான கதையை பார்க்கலாம். காலவர் அப்படின்னு ஒரு முனிவர், அவர் பெருமாளோட 108 திவ்ய தேசங்களையும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வடநாட்டிலிருந்து புறப்படுறாரு. வட இந்தியாவில் இருக்கிற எல்லா க்ஷேத்திரங்களையும் பார்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டு வடக்குல இருந்து பல்லவ நாடு, சேர நாடு, சோழ நாடு அப்படின்னு லைனாக பார்த்துக்கிட்டே வராரு. கடைசியாக பாண்டிய நாட்டுக்கு வராரு. பாண்டிய நாட்டில் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற திவ்ய தேசமான தென் திருப்பேரைக்கு வராரு. அங்கே குழைக்காதுவள்ளி தாயாரையும் மகர நெடுங்குழை காதர் பெருமாளையும் தரிசிக்கிறாரு. அந்த கோயிலில் கருடன் சந்நிதி வழக்கத்துக்கு மாறாக இருக்கிறத பார்த்தாரு. பொதுவாக எல்லா பெருமாள் கோயில்லையும் பெருமாள் சன்னதிக்கு நேராக கருடன் சன்னதி இருக்கும், அதுதான் வழக்கம். நம்ம மேக்கப் பண்ணிக்கிட்டாக்க கண்ணாடிக்கு நேராக நின்று மேக்கப் பண்ணிப்போம் தானே, அது மாதிரி எப்பயுமே பெருமாளுக்கு முன்னாடி கண்ணாடியாட்டம் கருடன் சன்னதி இருக்கும். அதாவது பெருமாளோட கண்ணாடி கருடனாகிய வேதம். கருடன் அந்த வேதமே வடிவெடுத்தவராக இருக்கிறதுனால கருடன் என்னும் கண்ணாடியில் அலங்கார பிரியரான பகவான் தினமும் அழகு பார்த்து கொள்கிறார். அதனால தான் எல்லா கோயிலையும் அதுக்கு வசதியாக பெருமாள் சன்னதிக்கு நேராக கருடன் சன்னதி இருக்கும். ஆனால் தென் திருப்பேரை கோயிலில் மட்டும் பெருமாளுக்கு நேராக இல்லாமல் கருடன் கொஞ்சம் விலகி தள்ளி இருக்காரு. கருடாழ்வாரே, அனைத்து பெருமாள் கோயில்களிலும் பெருமாளுக்கு நேரே இருக்கும் நீங்கள் இங்கு மட்டும் ஏன் இப்படி விலகி இருக்கிறீர்கள் அப்படின்னு காலவர் கருடர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு கருடன் சொல்றாரு, இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்த நம்மாழ்வார் ஒரு அற்புதமான ஒரு பாடலை பாடியிருக்காரு. அதுலேயே உங்களுக்கான கேள்வி இருக்கு, அந்த பாடல் என்னன்னு சொல்றேன் கேளுங்க அப்படிங்கிறாரு. 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஏழாம் பத்தில் மூன்றாம் திருவாய்மொழியில் முதல் பாசுரம். வெள்ளை கரிச்சங்கோடு ஆழியேந்தி தாமரை கண்ணன் என் நெஞ்சினோடே புள்ளை கடாகின்ற ஆற்றை காணீர் என் சொல்லி சொல்லுகேன் அன்னை மேற்கால் வெள்ள சுகமவன் வீற்றிருந்த வேத ஒளியும் விழா ஒளியும் பிள்ளை குழாவிளையாட்டொலியும் அரா திருப்பேரையீர் சேர்வன் நானே. இந்த பாசுரத்தில் கடைசி 3 லைனை பற்றி மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வேத ஒளியும் விழா ஒளியும் பிள்ளை குழா விளையாட்டு ஒளியும் அரா திருப்பேரையில் சேர்வன் நானே. நம்மாழ்வார் இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, பேரின்ப வெள்ளமான அவன் வேத முழக்கமும் திருவிழாக்களின் ஒளியும் குழந்தைகள் விளையாடும் சப்தமும் நீங்காமல் கேட்கும் திருப்பேரையில் வீற்றிருக்கின்றான். அதாவது அந்த ஊரில் சிறுவர்கள் எல்லாம் சமஸ்கிருத வேதமும் தமிழ் வேதமாகிய ஆழ்வார் பாசுரங்களும் கற்றவர்கள். அந்த சின்ன குழந்தைங்க டெய்லி அந்த கோயிலோட வாசலில் நின்று சடுகுடு விளையாடுவாங்க. கபடி கபடி சொல்லி விளையாடுவாங்க தானே, அந்த அந்த விளையாட்டு விளையாடுவாங்க. அப்போ நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், கபடி விளையாடுறப்ப கபடி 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 கபடின்னு சொல்லுவோம், இல்லைன்னா சடுகுடு சடுகுடு சடுகுடுன்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே விளையாடுற அந்த குழந்தைங்க இந்த சடுகுடுவும் சொல்லாதங்க, கபடி கபடின்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேத மந்திரங்களையே முணுமுணுத்துக்கிட்டு அப்படியே மூச்சு விடாமல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கபடி கபடி கபடின்னு நம்ம மூச்சு விடாமல் சொல்கிற மாதிரி அவங்க அந்த வேத மந்திரங்களையே மூச்சு விடாமல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கோயிலுக்கு முன்னாடியே அந்த வாசல்ல அந்த குழந்தைங்க விளையாடுற அந்த காட்சியும் அவங்க அந்த வேத மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அந்த சப்தமும் விடாமல் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதை கேட்டு ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பெருமாள் மகர நெடுங்குழை காதர் விரும்புகிறாரு. அதனால் அந்த காட்சியை அந்த பெருமாள் நல்லா பார்க்கணுங்கிறதுக்காக நான் வழிவிட்டு விலகி நிற்கிறேன் அப்படின்னு கருடர் சொல்கிறாரு. என்னென்னா, உலக வாழ்க்கை என்பதே எம்பெருமானின் விளையாட்டு தான். நம்மை விளையாட்டு வீரர்களாக்கி நம்மை விளையாட செய்வதும் எம்பெருமான் தான். அவன் சாட்சியாக பார்வையாளனாக இருந்து நாம் எப்படி விளையாடி கொண்டிருக்கிறோம் என்பதை பார்த்து கொண்டே இருக்கிறான்.
நம்முடைய வாழ்க்கை என்னும் விளையாட்டை, அந்த வாழ்க்கை என்னும் விளையாட்டுக்குரிய விதிகளின்படி, சட்ட திட்டங்களின்படி நாம் வாழ்ந்தால் பெருமாள் மகிழ்வான். இப்படியாக கருடர் காலவ முனிவருக்கு கூறுகிறார். இங்க சாட்சி அப்படிங்கிறது பார்வையிடுபவர்னு பொருள். நம் வாழ்க்கையில் நாம் செய்யும் அனைத்தையும் மேலிருக்கும் எம்பெருமான் சாட்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதே இந்த நாமத்தின் பொருள். ஓம் சாட்சினே நமக.
15வது நாமம் முடிவடைந்தது. 16வது நாமத்தை அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.
ஹரி ஓம்.